இந்த கொஸ்டினை பாருங்க. இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வந்தால் தயவு செய்து கையை தொட்டு கும்பிட்டு கரெக்டாக வேகமாக ஆன்சர் பண்ணி முடிச்சிருங்க. ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் இது பாருங்க. ஒரு வேலையை A B இருவரும் சேர்ந்து எட்டு நாட்கள் முடிப்பர். A மட்டும் அவ்வேலையை பன்னெண்டு நாட்கள் முடிப்பார். B மட்டும் அவ்வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார் கொஸ்டின் கேட்குறாங்க. அதாவது A B இருவரும் சேர்ந்தா அப்ப A plus B எனக்கு எவ்வளோ? எட்டு நாலு. A மட்டும் எத்தனை நாள்? பன்னெண்டு நாள். அப்ப B மட்டும் எனக்கு எத்தனை நாள் வரும் கண்டுபிடிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான கொஸ்டினுங்க. என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ இங்க B மட்டும் தான் கேட்குறாங்க. ஸோ எது கேட்டாலும் பரவாயில்ல, ஓகேவா? இது வந்து என்ன சொல்லுவாங்க, இரண்டு நம்பர் பேட்டர்ன்னு சொல்லுவோம், ஓகேவா? இந்த ரெண்டு நம்பர் வந்து என்ன பண்ணா ரெண்டு நம்பரையும் மேலே பெருக்குங்க, வகுத்தல். ஸோ எது மாத்தி A கேட்டாலும் சரி, B கேட்டாலும் சரி, A plus B கேட்டாலும் எது கேட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு நம்பர் வந்துச்சா ரெண்டு நம்பர் மேலே என்ன பண்ணணும், பெருக்கணும், வகுத்தல். அடுத்து எனக்கு B மட்டும் கேட்டாங்கன்னா அது ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம். A மட்டும் கேட்டாலும் அந்த ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம். A plus B கேட்டால் மட்டும் ரெண்டு நம்பரு கூட்டணும். A plus B கேட்டால் மட்டும் தான் கூட்டுவேன். மற்றபடி A B இது கேட்டாங்கன்னா கழிச்சு போடுவேன். இப்போ பன்னெண்டு எட்டு பர்சன்ட் வரும், நாலு. முடிஞ்சுக்கலாம். இப்போ அடிங்க, ஒரு நாங்க நான்கு, இரண்டு நாங்க எட்டு. அப்போ ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு எவ்வளோ வரும்? இருபத்தி நாலு. அவ்வளோதாங்க. இதை போட எவ்வளோ நேரம் ஆக போகுது? ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ணலாம். அப்போ ரெண்டு நம்பரையும் பெருக்கிறோம், வகுத்தல், ரெண்டு நம்பரையும் கழிக்கிற, முடிஞ்சு போச்சு. ஏன்னா B மட்டும் தான் கேட்குறாங்க. இப்போ B மட்டும் கேட்டோம்னா கீழே கழிச்சு போடணும், அவ்வளோதான். ஆன்சர் எவ்வளோ? இருபத்தி நான்கு நாட்கள்.